ஒரு சமயம் பிரம்மதேவர் பொதிகை மலை சாரல்ல சிவபெருமான வேண்டி ஒரு யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்துக்கு அவர் காயத்ரியை மட்டும் அவர் கூட அழைச்சிட்டு போயிருந்தார். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய இன்னொரு மனைவியான சரஸ்வதி ரொம்ப கோபப்பட்டாங்க. அந்த யாகத்துக்கு வந்திருந்த மகாவிஷ்ணு முதலான தேவர்களை எல்லாம் தண்ணீராகும்படி சபிச்சிட்டாங்க. அதனால எல்லாரும் நீரா மாறி யாகசாலையையே அழிச்சாங்க. லக்ஷ்மி தேவி முதலானவங்க, நான்முகனே, எங்களுடைய நாயகர்கள் பழைய உருவம் பெற என்ன வழி செய்ய போகிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. நான்முகன் கைலாசநாதரை தியானிச்சாரு. அப்ப பார்வதியும் பரமேஸ்வரனும் ரிஷப வாகனத்துல அங்க எழுந்தருளுனாங்க. பரமேஸ்வரன் என்ன சொன்னார்னா, விநாயகரை வழிபட்டு யாகத்தை தொடங்காததால வந்த விளைவுதான் இதெல்லாம், பிள்ளையார் பூஜையை நடத்து எல்லாம் சுபமாகும்னு சொன்னாரு. பிரம்மதேவர் மகாலட்சுமி முதலான தெய்வ மங்கையரோடு மந்தார மரத்தடியில இருந்த வக்ரதுண்ட விநாயகரை பூஜை செஞ்சாரு. பல நாட்கள் அபிஷேக அர்ச்சனை செஞ்சும் பயனில்லையே அப்படின்னு பிரம்மதேவர் வருத்தப்பட்டாரு. அப்ப வன்னி பத்திரத்தால அர்ச்சித்தால் பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அசரீரி ஒலிச்சுது. உடனே வன்னி இலையால நான்முகன் அர்ச்சனை செஞ்சாரு. அப்ப விநாயகர் தோன்றி மகாவிஷ்ணு முதலான தேவர்களை சுய உருவம் பெற செஞ்சாரு. இன்னொரு மந்தார மரத்தடியில பிள்ளையார ஸ்தாபித்து ஏரம்ப விநாயகர் அப்படின்னு பெயர் சூட்டி திருமால் முதலான தேவர்கள் வன்னி பத்திரத்தால அர்ச்சித்தாங்க. பிரம்மதேவர் பனிரெண்டு ஆண்டுகள் வன்னி பத்திரத்தால விநாயகரை அர்ச்சிக்க சரஸ்வதி தேவியுடைய கோபம் தணிஞ்சுது. அதுக்கப்புறமா சரஸ்வதி தேவியையும் வச்சுக்கிட்டு யாகத்தை பூர்த்தி செஞ்சாரு பிரம்மதேவர்.